அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது பத்தொன்பதாவது பாடம், குளிப்பு அது சம்பந்தமான சட்டங்கள். இந்த பாடத்தை நாங்கள் இன்னும் தமிழால் மாற்ற இல்லை. நான் பிடிஎஃப் அனுப்பும்போது இன்ஷா அல்லாஹ் தமிழால் அனுப்புகிறேன். குளிக்கிறது ஒரு முஸ்லீமுக்கு குளிக்கிறது என்பது ஒரு சுன்னத்தான விஷயமாயிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு முஸ்லிமுக்கு ஏழு நாளைக்கு ஒருக்கா கட்டாயம் குளிக்கிறது அவனுடைய உரிமையாக இருக்கிறது. அது ஒரு ஹக்குல்லா, அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய ஒரு உரிமை என்றால் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. அந்த அவ்வாறு குளிப்பது அவருடைய தலையையும் உடம்பையும் முழுமையாக கழுகிக்கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இன்னொரு ஹதீஸ்ல வேற ஹதீஸ்கள்ல சொல்றாங்க, ஒரு வயதுக்கு வந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் காலையில குளிக்கிறது சுன்னத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இஸ்லாத்துல வந்து சுத்தம் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை இந்த விஷயத்தின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் ஈமானுடைய ஒரு பகுதியாக கூட சுத்தத்தை பற்றி பேசப்பட்டிருக்கு. அப்ப அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம். தொழுகைக்காக வேண்டி அது போன்ற விஷயங்களுக்காக வேண்டி முஸ்லீம்கள் அடிக்கடி ஒன்று சேருவாங்க. அப்போ ஒன்று சேரும் பொழுது ஒருத்தர் மேல இன்னொருத்தர் மேல நாற்றங்கள், துருநாற்றங்கள், வேர்வை நாற்றங்கள் இருந்தால் அது அடுத்தவருக்கு ஒரு தொந்தரவாக இருக்கும். எனவேதான் இஸ்லாம் முழுக்க முழுக்க சுத்தத்தை பற்றி கட்டாயப்படுத்தியிருக்கு. அப்ப இந்த சுத்தத்தை கட்டாயப்படுத்தியதற்கான, குளிப்பை ஆஹ் சுன்னத்தாக்கியதற்கான ஆஹ் காரணங்கள்ல ஒன்று அதனுடைய ரகசியங்கள் பார்க்கும்போது ஒன்று அவருக்கு நன்மை கிடைக்கிறது. காரணம் என்ன? இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் ஏவப்பட்ட ஒரு விஷயம். ஒரு ஏவப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்து நடந்தால் அதுக்கு நன்மை, அது வந்து அமல், இபாதத்தாக மாறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அத்துஹூர் சத்துருல் ஈமான், ஈமானுடைய ஒரு பகுதி என்று சொன்னாங்க, சுத்தமாக இருக்கிறது. அப்ப இதை நாங்கள் சுத்தமாக இருக்கிறதுக்காக வேண்டி குளிச்சால் அந்த எண்ணத்தோட அந்த நீயத்தோட குளிக்கணும். நாங்கள் சுத்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களே என்று அந்த நீயத்தோட நாங்கள் குளிக்கும் போது அதற்கும் எங்களுக்கு நன்மை இருக்கிறது. வலுப்பமான பெரிய நன்மை இருப்பதாக, அதிகமான நன்மை இருப்பதாக நாங்கள் பார்க்குகிறோம். ஆஹ் ரெண்டாவது ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டால், சுத்தம் ஏற்படுகிறது. அதாவது உடல் ரீதியான அழுக்குகள் நீங்கி நாத்தங்கள் நீங்கி, முதலாவது நன்மைன்னு பார்த்தோம். இரண்டாவது எங்களுக்கு உலகத்துல உடல் ரீதியான சுத்தங்கள் நதாஃபத்தா ஏற்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, ஆஹ் அங்க மதீனாவாசிகள் நிறைய வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்க என்ன செய்வாங்க, ஒரே வேலை செஞ்சு கொண்டு இருப்பாங்க. அந்த வேலையினால அவங்களுக்கு ஆஹ் வேர்வைகள் வந்து ஒரு நாற்றம், ஒரு வகையான துர்நாற்றம், அந்த வேர்வையுடைய நாற்றம் அடித்து கொண்டிருக்கும். அப்ப அதே சமயத்துல அவங்க தொழுகைக்கும் அதை போவாங்க, அப்படியே போவாங்க. அப்பொழுது அவங்களுக்கு லவ் எகுத்தசல்தும் யோமல் ஜும்மா, ஜும்மாவுடைய நாள்ல இப்ப நீங்க இப்படி எல்லாரும் வந்திருக்கீங்களே, இந்த நாள்ல குளிச்சு கொண்டா நல்லமே என்று சொல்லப்பட்டதாக ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற சொல்றாங்க, ஆஹ் இந்த நாள்ல நீங்க சுத்தமாகி கொண்டு வந்தா நல்லமே என்ற அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாகவும் ஹதீஸ் வந்திருக்கு. எனவே இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது உடல் ரீதியாகவும் சுத்தம் கட்டாயம் என்பதனால இந்த குளிப்பு குளி முழுக வேண்டும், குளிக்க வேண்டும் என்ற விஷயத்தை பார்க்கிறோம். இஸ்லாம் குளிப்பை கடமையாக்கி இருக்கிறது. மூணாவது விஷயம், ஒருவர் குளிச்சால் ஒரு உருசுறுப்பு உண்டு, ஒரு உற்சாகம் ஒன்று ஏற்படுகிறது. ஒரு சோம்பல் போய், ஒரு சோம்பரம் என்று சொல்லுவாங்க, மாச்சல்னு சொல்லுவாங்க. ஆஹ் அவங்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு அசட்டுத்தன்மை, எந்த விஷயத்திலையும் ஒரு இது உற்சாகம் இல்லாத தன்மைகள்லாம் குளிச்சா ஃப்ரெஷ்ஷானால் அவங்களுக்கு கொஞ்சம் இதாகும். எனவே அந்த காரணத்தினாலேயும் ஆஹ் குளிப்பது நல்லம் என்ற அடிப்படையில் இஸ்லாம் வலியுறுத்தியதாக இந்த இமாம்கள் எங்களுக்கு வேறு பிரித்து காட்டுறாங்க. ஆஹ் குளிப்ப குளிக்கிற விஷயத்தை எடுத்து மட்டும் ரெண்டு வகையா பிரியுது. ஒன்று பருளான குளிப்பு, கட்டாயம் குளிக்க வேண்டிய குளிப்பு, அதுக்கு சில காரணங்களுக்கு, அது அந்த காரணங்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். ரெண்டாவது சுன்னத்தான குளிப்பு. இதுக்கும் சில சுன்னத்தான குளிப்புகளுக்கு இந்த இந்த இடங்கள்ல குளிக்கிற சுன்னத்தென்று அந்த இடங்களையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். முதலாவது பருளான குளிப்பு பார்ப்போம். பருளான குளிப்பு என்று சொன்னால் என்னது? சில காரணங்களுக்கு குளிப்பை கடமையாக்கக்கூடிய சில காரணங்களுக்கு அந்த காரணங்கள் ஏற்பட்டால் கட்டாயம் குளிக்க வேண்டும். அப்படி குளிக்காவிட்டால் தொழுவதற்கோ அது போன்ற சுத்தம் இல்லாமல் சுத்தத்தோடு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அந்த கடமைகளை செய்யலாம போயிடும். எனவே ஆஹ் இந்த குறிப்பிட்ட காரணங்களை காரணங்கள் அவருக்கு ஏற்பட்டால் அவர் கட்டாயம் குளிக்க வேண்டும். அது என்னென்ன காரணங்கள்?
முதலாவது ஜனாபத் ஏற்படுறது. குளிப்பு கடமையாகிறன்னு நாங்கள் சொல்லுவோம். ஜனாபத் ஏற்பட, ஜனாபத்துல ரெண்டு வகை இருக்கு, ஒன்றா சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது ஆஹ் மாதவிடாய். இது பெண்களுக்கான விஷயம். மாதவிடாய் ஏற்படுவதனால அவங்களுக்கு அதிலிருந்து முடி வந்ததற்கு பின்னால குளிச்சு கொள்ள வேண்டும். மூணாவது ஆஹ் பிள்ளை பேறு, அதாவது ஒரு பெண் வந்து பிள்ளை பெற்றெடுத்ததற்கு பின்னால அவங்களுக்குடைய அந்த தொடக்குகள் முடிஞ்சதற்கு பின்னால சுத்தமாகிக் கொள்வது, குளிக்கிறது கடமை. நாலாவது ஒரு மவுத், ஒரு மையத்தொண்டு கட்டாயம் குளிப்பாட்டப்பட வேண்டும். எங்களோட மார்க்கத்துல ஒருத்தர் மௌத்தானால் அவரை கட்டாயம் குளிப்பாட்டணும், அது ஃபர்து, மயத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உண்டாக இருக்கு. அப்ப இந்த நாலு சந்தர்ப்பங்களிலே தான் குளிக்கிறது கட்டாயமாகிறது. அதுல முதலாவது சந்தர்ப்பத்தான் இன்றைக்கு நாங்க பார்க்க போறோம். முதலாவது ஜனாபத் என்று சொல்றது. ஜனாபத்து ரெண்டு காரணத்தினால் உருவாகும். ஒன்று, விந்து வெளியாகுவதனால் உருவாகும். விந்து வெளியானால், அது விந்து வெளியாகுவது என்று வந்து ஆஹ் விந்து அது ஆணுக்காகவும் இருக்கலாம், பெண்ணுக்காக இருக்கலாம். விந்து வெளியானால் அதனுடைய முறைகளும் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ விந்து வெளியானால் அவர் கட்டாயம் குளிக்க வேண்டும். ரெண்டாவது, உடல் உறவில் ஈடுபடுவதன் மூலமாகவும் ஆஹ் குளிப்பு கட்டமை கட்டாயம் ஆகுது. இது ரெண்டும் எப்படி வித்தியாசப்படுகிறதுன்றதை நாங்கள் பார்ப்போம். முதலாவது விந்து வெளியாகுவது. விந்து வெளியாகுறது என்று சொன்னால் ஆஹ் உடலுறவு இல்லாம ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆஹ் இரவுல தூங்குறது தூங்குற நேரத்துல அவங்களுக்கு இஸ்கலிதம் ஆகும். கனவில ஏதாவது ஒரு ஏ ஒரு கனவு ஏற்பட்டு அவர்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய மேல் மிச்சமான அந்த விந்துக்கள் வெளியாகிறதுக்காக வேண்டி அந்த செயற்பாடு உடல் உடல்ல ஏற்படும். அது இயற்கையானது, எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. எனவே அதன் மூலமாகவும் அவங்களுக்கு விந்து வெளியாகலாம். எனவே அவங்களுக்கு குளிப்பு கடமையாகும். அல்லது ஆஹ் ஏதாவது ஒரு இச்சையான சிந்தனைகள் போகும்போதும் சில நேரங்கள்ல கணவன் மனைவி விளையாடி கொண்டிருக்கும் போதும் அப்படியான சந்தர்ப்பங்கள்ல இந்த இடத்துல இந்த அந்த பாடங்களை நாங்கள் ஓப்பனாக சொல்லித்தாது மார்க்க விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்ன்றதுக்காக வேண்டி வேறு யாரும் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. வெக்கப்படக்கூடிய விஷயம் அல்ல, எல்லாம் மார்க்கம் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்கள். எனவே நேரம் முடிய போது நான் அவசரமாக இதை சப்ஜெக்டை சொல்லி முடிக்கிறேன். எனவே இப்படியான காரணங்களினால விந்து வெளியானாலே அவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு குளிப்பு கடமையாகும்.
இது பற்றி ஹதீஸ்லையும் வந்திருக்கு. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இப்ப நான் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யஸ்தஹி மினல் ஹக், உண்மையை கூறுவதற்கு அல்லாஹு தாலா வெட்கப்பட மாட்டான். இப்ப ஒரு ஆணிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக இருந்தால் ஒரு ஆண் அவங்கள்ட்ட வந்து இப்படியான ஒரு ரகசியமான ஒரு வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயத்த கேட்க போறாங்க. அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்றாங்க, உண்மையா உண்மையை சொல்றதுக்கு அல்லாஹ் தாலா வெட்கப்பட மாட்டான் என்று சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஒரு பெண் இரவில் தூங்கும் போது அவங்களுக்கு இஸ் இஸ்கலிதமாகிவிட்டால் அவங்களுக்கு வந்து குளிப்பு கடமையாகுமா என்று கேட்ட போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண் விழித்ததற்கு பின்னால ஆடையில ஈரத்தை நீரை கண்டால் அந்த அடையாளங்கள் என்ன சரி இருந்தால் கட்டாயம் அவருக்கு குளிப்பு கடமையாகும் என்று சொன்னாங்க. அப்ப இந்த இடத்துல இரவுல கனவுல இந்த காண்ற விஷயத்துல சில மசாலாக்கள் வரும். சும்மா கண்டாலே கனவுல ஒரு அது மாதிரியான நடக்கிற ஒரு விஷயத்தை ஒண்ணு கண்டாலே அது க குளிப்பு கடமையான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில வந்திருக்கு, ஒரு மனிதர் ஆஹ் தன்னுடைய பெட்டில் ஈரத்தை வந்து உணர்ந்து கொண்டார். அப்ப ஈரத்தை உணர்ந்து கொண்டால் ஆனால் அவருக்கு அப்படி ஒரு கனவுண்டு ஏற்பட்டதாக அவருக்கு இரவுல கனவுண்டு ஏற்பட்டதாக அவருக்கு ஞாபகம் இல்லை என்று கேட்க போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் குளிச்சு கொள்ளட்டும், ஈரத்தை கண்டுட்டாரு. அதனால ஒரு மனிதர் கனவுல அப்படியான செயல்கள் நடக்கிறத கனவுல காண்றாரு, ஆனா காலையில பாக்குறாரு எந்த விதமான அடையாளமும் இல்லை, விந்து வெளியானதுக்கான ஈரப்ப ஈரமான எந்த விதமான அடையாளம் இல்லை என்பதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அவருக்கு குளிப்பு கடமை இல்லை, குளிக்க தேவையில்லை. அப்ப இதே சப்ஜெக்ட் ஒரு பெண்ணுக்கு நடந்தால் என்ன என்று அதே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்டபோது அவளுக்கும் பெண்ணுக்கும் இதே சட்டம்தான். ஏனென்றால் ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணுடைய உடன்பிறப்பு தான். ஆணுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான உடல் ரீதியான இயற்கை இயல்புகளும் பெண்ணுக்கும் இருக்கிறது. எனவே அந்த பெண்ணுக்கும் இந்த சட்டங்கள் வரும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. டைம் முடிய போது கொஞ்சம் அவசரமான நான் பேசுறேன். அடுத்தது ஜிமா, அதாவது குளிப்பு. ஆஹ் ஜிம் நாங்கள் சொன்னோம் ஜனாபத் பெருந்தொடக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. சிறு தொடக்குன்னு சொன்னா உழுவை கட்டாயமாகக்கூடியது பெருந்தொடக்கு. அப்ப பெருந்தொடக்குல ரெண்டாவது சப்ஜெக்ட், ரெண்டாவது முறை என்னன்னு கேட்டால் உடல் உறவின் மூலமாக ஒரு ஆண் பெண் உடல் உறவு கொள்வதன் மூலமாக அந்த குளிப்பு கடமையாகும்.
இந்த இடத்துல வந்து ஆஹ் விந்து வெளியாகணும் என்ற ஷரத்து இல்லை, வெளியாகாட்டியும் குளிப்பு கடமை. அதாவது ஆஹ் ஹத்னா செய்யப்பட்ட ஆண் ஆண் அதே போல பெண்ணுடைய அந்த அவங்களுடைய இரண்டு பகுதிகளும் இரண்டு மர்மஸ்தானங்களும் ஆஹ் படும்போதே அவங்களுக்கு குளிப்பு கடமை ஆகிட்டு. அங்க அவங்களுக்கு ஆஹ் ஆசை தீரணும் அல்லது ஆஹ் விந்து வெளியாகணும் என்ற எந்த விதமான ஷரத்துக்களும் இல்லை. அவங்களுக்கு வந்து ஆஹ் அந்த தொடர்பு படு படுவதனாலே ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒமஸ்ஸுல் ஹிதானி அல் ஹிதானு பக்கத்து வஜபல் குசுல். ஒரு சுன்னத்து செய்யப்பட்ட அந்த சின்னத்துன்னு சொல்லுவாங்க, சின்னத்து செய்யப்பட்ட அந்த இரண்டு இடங்களும் ஆஹ் சந்திக்கும் சந்திப்பதனால படுவதனாலேயே அவங்களுக்கு குளிப்பு கடமையாகிட்டு. நாங்க முழுமையாக அதுல ஈடுபட இல்லை என்று சொல்லிட்டு அவங்க குளிக்காம இருக்கலாது, கட்டாயம் குளிச்சாகணும். எனவே இந்த விஷயங்கள் நடக்கிறதுனால தான் குளிப்பு ஆஹ் கடமையாகுது. அடுத்த மூணு விஷயங்களும் ஆஹ் பெண்களுடைய மாதவிடாய் விஷயம், அதே போல மௌத்தானால் குளிப்பாற்ற விஷயம், இதெல்லாம் பின்னால் அடுத்தடுத்த பாடங்கள்ல வரும் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் தொடர்ந்து பாடங்கள் படிக்கும்போது அவைகளை நாங்கள் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். குளிப்பு கடமையான நிலைமையில் இப்படி ஜுனுபாலியாகி பெருந்தொடக்கு ஏற்பட்டு குளிப்பு கடமையான நிலைமையில் என்னென்ன செய்யக்கூடாது என்ற பாடத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பார்க்க இருக்கோம். இன்றைக்கு இந்த பாடத்தை முடிச்சுக்கொள்வோம். இன்னும் ஒரு நிமிஷம் தான் நீக்கி யாருக்கேன்னு மனுஷன் சந்தேகம் தான் கேட்டுக்கொள்ளும், இல்லாட்டி குரூப்லையும் கேட்டுக்கொள்ளலாம். குரூப்ல வாட்ஸ்அப் குரூப் அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறு வேறு இருப்பதனால வெக்கப்படாமல் அந்த சப்ஜெக்டுகளை கேட்டு தெரியும் தெரிஞ்சு கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த பாடம் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். விளங்காட்டி சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுங்க கட்டாயம். ஆஹ் அடுத்தது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த பாடங்களை செய்யறதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கிறதுக்காக வேண்டி இந்த விடுபட விடுபடாம சோம்பல் வராம செய்யறதுக்காக வேண்டி நாங்கள் மாதம் ஒரு சின்ன ஃபீஸ் ஒன்று எடுக்கிறோம். ஒரு மாதம் ஆயிட்டு பாடம் ஆரம்பிச்சு இதில் உண்மையிலேயே பிரயோஜனம் கண்டவங்க, மன திருப்தி உள்ளவங்க, நாங்கள் எடுக்கிறோம் ஐநூறுரூவா எடுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதை கட்டினா சந்தோஷமாயிருக்கும் இன்ஷா அல்லாஹ். பாடம் முடியும், பாட டைம் முடியுது. குரூப்பில் விஷயத்தை சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.